Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த basket வந்து handle எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக போடுற பேஸ்கெட்டில் வந்து இடையில வந்து கேப் வரும். பட் இந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு கேப்பெல்லாம் கிடையாது. நம்ம அந்த இடத்துலையுமே வந்து நாட்ஸ் வர மாதிரி வந்து இந்த basket வந்து பின்னிருக்கும். ஸோ இதில் கேப்பே இல்லாமல் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து handle போடுறதுங்கிறது வந்து கொஞ்சம் கேப்பில் தான் வந்து ஒயர் கொடுக்கணும். அதனால் உள் ஒயருமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறையாலாம் கொடுக்க முடியாது. நான் வந்து நாலு ஒயர் தான் வந்து உள் ஒயராக எடுத்திருக்கேன். இப்போ வந்து மூன்று அடியில் நான் மெஷர் பண்ணி காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்றரை. மூன்று அடியில் நான் வந்து நாலு ஒயர் வந்து உள் ஒயராக எடுத்திருக்கேன். சரிங்களா? நாலு ஒயர் வந்து உள் ஒயராக எடுத்திருக்கேன். ஒரு ப்ரௌனும் மூணு எல்லோ கலருமா எடுத்திருக்கேன். வெளி ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வெளி ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ப்ரௌன் கலர்லேயும் ஒன்று வந்து எல்லோ கலர்லேயும். இப்போ பாருங்கள், இதை அளந்துடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழேகால். ஏழேகால் அடியில் ஏழேகாலுக்கு கொஞ்சோண்டு கூட இருக்குது, அவ்வளோதான். ஏழேகால் எடுத்தாலே நீங்கள் போதும். இந்த ஒன்பதில் முடிகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏழேகால் அடியில் ரெண்டு ஒயர், சரிங்களா? ஏழரை அடி எடுத்தால் ரொம்ப தாராளமாக இருக்கும். அதனால் ஏழேகால் அடியில் ரெண்டு ஒயரு, ஒன்று வந்து ப்ரௌன் கலர்லையும் ஒன்று வந்து எல்லோ கலர்லையும் எடுத்திருக்கேன். உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நாலு ஒயரு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சைடு வந்து handle போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து நான் அளந்து இதுதான் வந்து நடு லைன்னு சொல்லிட்டு நான் வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு ரெண்டு லைனை விட்டுட்டு இந்த நாட்லேயும், அதே போல் இந்த சைடு ரெண்டு ப்ரௌன் நாட்டு விட்டுட்டு இந்த ப்ரௌன் நாட்லேயும் வந்து நான் வந்து உள் ஒயர் கொடுக்க போகிறேன். அது கீழேருந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நம்ம பதினஞ்சு லைன் அது போல் வரும் இல்லைங்களா? ஸோ அதில் மிடில் லைனை அது போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போதும் நம்ம handle போடுறதுக்கு எடுப்போம் இல்லைங்களா? இதில் வந்து கேப்பு இல்லாதனால ஒயர் வந்து கொஞ்சம் வந்து கொடுக்கறது உள் ஒயரு வெளி ஒயர்லாம் வந்து ரொம்ப அதிகம் கொடுக்க முடியாது. அதனால் நாலு ஒயர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அது பெரிய பேஸ்கெட்டாக போட்டிங்க அப்படின்னா நாலு ஒயர் handle அது போல் போட்டுருங்க. ஏன்னா வந்து அதுக்கு வந்து உள் ஒயர் ரொம்ப தேவைப்படாது. அதனால் இப்போது இந்த இடத்துல கொடுக்குறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க. நாலு ஒயரையும் ஒரேடியாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா கொடுத்தா ஒன்று ஒன்றா கொடுக்கும் பொழுது ஒன்று முன்னையும் திரும்பிக்கும் ஒரு மாதிரி. அதனால் இப்போது இந்த இடத்துல வந்து இதை வந்து வெளியில் எடுக்கணும். ஒயர் கொடுக்கறது தான் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்குமே தவிர மற்றபடி பின்னுறது எப்போதும் போல் நம்ம பின்னுவோம் இல்லைங்களா, அதே தான். பாருங்க, இந்த இடத்துல கொடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஈக்குவலாக நம்ம இழுத்துக்கலாம். கொஞ்சம் இப்படி நாட்டை வந்து பிடிச்சிக்கோங்க, ஏன்னா ரொம்ப நாட்டு வந்து மேலே வந்துடும். அதனால் பிடிச்சிக்கிட்டு இழுங்க. அதே போல் இதையும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு அப்புறமா அந்த சைடு இழுக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் ஈக்குவலாக நம்ம இழுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஈக்குவலாக நான் இழுத்துட்டேன். இழுத்ததுக்கப்புறம் எப்போதும் ஒரு சின்னதாக நூல் வச்சு நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, அது போல் கட்டிடுங்க. இது கடைசி வரைக்குமே இது மாதிரி ஒரு சின்ன ஒயர் வச்சுட்டு நீங்கள் வந்து நடு லைன் சொல்லி மார்க் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லைன் வந்து மாற்றி போட்டுறக்கூடாது இல்லையா, அதனால் கடைசி வரைக்கும் இது போல் சின்னதாக ஒரு ஒயரு, இதே கலர் கூட இருக்கலாம். இந்த ரெண்டு கலரில் ஏதாச்சும் ஒரு கலர் கூட நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். நான் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறதுக்காக ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இது போல் சின்னதாக ஒரு நூல் எடுத்துகிட்டு நம்ம கட்டிடலாம். சரிங்களா? இந்த ரெண்டு இதும் அதாவது உள் ஒயர் வந்து விலகாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே கட்டிடலாம். சரியா? இப்போது கட்டிட்டேன் ஒரு நூல் வச்சு. அதுக்கப்புறம் வெளி ஒயர் எடுத்துக்கோங்க. வெளி ஒயர் வந்து ஒரு ப்ரௌன் கலரும் ஒரு எல்லோ கலரும். அந்த ஒயரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்லேயே கொடுத்து எடுத்துக்கோங்க. கேப் சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நார்மலாக நம்ம பேசிக்காக பின்னுவோம் இல்லைங்களா, ரெண்டு ஒயர் ஹேண்டிலு, அதுதான் நான் பின்ன போகிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு எல்லோ கலர் ஒயரும் ஒரு ப்ரௌனும் இருக்கும். அதே போல் இந்த சைடு ரைட் சைடும் பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலரு ஒரு ப்ரௌன் கலர் ஒயர் இருக்குது. இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த சைடு இருக்கிற ரெண்டு ப்ரௌன் கலர் ஒயரையும் ஒரு எக்ஸ் மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்க ஒயர் வந்துட்டு மேலே இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இந்த சைடு இருக்கிற ஒயர் இது வந்து மேல் சைடு வந்திருக்கிறதுனால இதை வந்து கீழ் பக்கமாக கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வாங்க. இப்போ அப்படியே ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. டைட் கொடுத்ததுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்குது இல்லைங்களா இந்த ஒயரு, இதை அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து நம்மளோட ரைட் சைடே கொண்டு வந்துருங்க. அடுத்து லெஃப்ட் சைடு இந்த இருக்கு இல்லைங்களா ப்ரௌன் கலர் ஒயரு, இதை வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில இந்த சைடு கொண்டு வந்து இந்த பக்கம் அப்படியே கொண்டு வந்துருங்க.
இப்போ அப்படியே ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. நல்லா டைட் கொடுத்துக்கணும், அப்போ தான் வந்து ஹேண்டில் வந்து நமக்கு டைட்டாக வரும். இப்போது இந்த ஒயரை பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அதே போல் இந்த ஒயரு, அதாவது எல்லோ கலர் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதை ரெண்டு சைட்லேருந்தும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இப்படி ஒரு லைட்டாக இப்படி ஒரு தள்ளு தள்ளி டைட் கொடுத்துக்கோங்க. இதே போல் தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே பின்ன போகிறோம். ஏன்னா வந்து ஹேண்டில் வந்து நம்ம டைட்டாக பின்னும் பொழுது நல்லா அழுத்தமாக இருக்கும் நமக்கு ஹேண்டிலு, சரிங்களா? ஸோ நீங்கள் நல்லா டைட் கொடுத்து பின்னிக்கணும். இப்போ ரெண்டுத்துக்கும் இடையில அப்படி கொண்டு வந்து ரைட் சைடு இருக்கிறத ரைட் சைடே கொண்டு வந்துடணும். இப்போ லெஃப்ட் சைடு இருக்கிறத ரைட் சைடு கொண்டு வந்து திரும்பவும் ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். நம்ம ஃபுல்லாகவே இதே போல் தான் பின்ன போகிறோம். ரொம்ப ஈஸியாக பின்னிடலாம். உங்களுக்கு வந்து ஹேண்டிலே எனக்கு தெரியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இது போல் ஹேண்டில் பின்னுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக, அதே சமயம் உள் ஒயர் நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாகவும் நமக்கு கிடச்சிரும். இந்த பேஸ்கெட்க்கு வந்து நாலு ஒயர் வந்து உள் ஒயர் போதுமானது, அதனால் நாலு ஒயர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே ஹேண்டில் வந்து வேறு basket ரெண்டு ஒயர் பேஸ் ரெண்டு ரோல் பேஸ்கெட்க்கெலாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உள் ஒயர் வந்துட்டு ஒரு ஆறு ஒயரு ஏழு ஒயர் கூட நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போடலாம். பேட்டர்ன் வந்து இதுதான் பேசிக் ஹேண்டிலுக்கான மாடலு. நீங்கள் அதில் உள் ஒயரை கொடுக்கறத பொறுத்து நீங்கள் வந்து நல்ல பெரிய ஹேண்டிலாகவும் இதை வந்து மாற்றிக்கலாம். இப்போது ரைட் சைடு உள்ளது லெஃப்ட் சைடு கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் இருக்கிறத இந்த சைடு இதே போல் ஃபுல்லாக பின்னிட்டு நான் சொருகிற இடத்துல உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த ஹேண்டில் வந்து நம்ம நிறைய பேஸ்கெட்க்கு வந்து இந்த ஹேண்டில் வந்து போட்டிருப்போம். இதுலேயே வந்து டாட் டிசைன் ஹேண்டிலாக நம்ம போடலாம். பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி முறு லைன் லைனாக வரும், அது வந்து டாட் டாட்டாக நமக்கு தெரியும். அதே ரெண்டு ஒயர் தான், பட் அது பார்க்க இன்னும் கூட அழகாக இருக்கும், சரியா? இந்த பேஸ்கெட்க்கு இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஹேண்டில் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதை நான் ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் தூரம் இது போல் இப்படி பின்னிட்டு நல்லா டைட் கொடுத்துட்டு இப்படி ஒரு தள்ளு தள்ளிடுங்க, சரிங்களா? ஓகேவா? நான் இப்போ பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் இவ்வளோ தூரம் பின்னிட்டேன். அதாவது நான் ஆல்ரெடி ஒரு ஹேண்டில் போட்டிருக்கிறதுனால நான் அதே அளவு பின்னியிருக்கேன். நமக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து உள் ஒயர் இந்த உள் ஒயர் வந்து இந்த அளவு இருக்கிறதோட நம்ம முடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு நேராகவே பார்த்தீங்க அப்படின்னா இது நடு லைனை நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு ரெண்டு நாட்டு ப்ரௌன் நாட்டுக்கு அப்புறம் தேர்ட் நாட்டில் நான் உள்ளுக்குள்ளே சொருகியிருக்கேன். அதே போல் இந்த ரெண்டு நாட்டு விட்டுட்டு இந்த ப்ரௌன் நாட்டுக்குள்ளே சொருகிக்கோங்க. எப்படி உங்களுக்கு வாட்டமாக இருக்கோ அது போல் சொருகிக்கோங்க.
ஒயர் எடுக்கிறத விட சொருகிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த சைடு ஒயரை இந்த பக்கம் சொருகிடுங்க. அதே போல் வெளி ஒயரையும் இந்த கேப்பில் சொருகிடுங்க. இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே சொருகிட்டேன். இப்போ எல்லா ஒயரும் இந்த சைடு வந்துருச்சு. நான் எப்போதுமே வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டு தான் சொருகுவேன். இல்லை எனக்கு முடிச்சு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே நல்லா டைட்டாக இழுத்து கூட நீங்கள் சொருகிடலாம். இப்போ இந்த இடத்துல சொருகியிருக்கேன் பாருங்கள். ஒரு நாட்டு மாதிரி போட்டுட்டு சாதா முடிச்சு போட்டுட்டு அப்படியே சொருகி விட்டுறது. ஒயர் வந்து நமக்கு அந்தளவு இருக்குது. சில டைம் வந்து ஒயர் ரொம்ப உள் ஒயர் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட சொருகிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ வந்துட்டு அப்படியே எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்தந்த எது உங்களுக்கு வாட்டமாக இருக்கோ அதில் வந்து நம்ம சொருகிட வேண்டியதுதான். இப்போ நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நான் சொருகிட்டேன். எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு ஒயர் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி இங்கே வந்து கட்டிடலாம். இல்லைனா வந்து ஹேண்டில் ப இந்த இடத்துல கட்டியிருக்கேன் இல்லைங்களா, இது போல் கட்டிடலாம். இல்லைனா ஹேண்டில் வந்து இது போல் விலகும். விலகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்னதாக சின்னதாக வந்து ஒரு அரை அடிக்குள்ளே வந்துட்டு இது ஆல்ரெடி இந்த இப்போ இந்த அளவு ஒயர் எடுத்துகிட்டு நம்ம வந்து கட்டி விட்டுடலாம். இந்த நாட்டுக்கு நேராகவே இருக்கிற ப்ரௌன் கலர் நாட்லேயும் அதே போல் இந்த சைடும் ப்ரௌன் கலர் நாட்லேயும் நம்ம கட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இந்த இடத்துலையும் வந்து ஒரு நாட் போட்டுட்டு சொருகி விட்டுட்டேன். ஒயர் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம வந்து உள்ளுக்குள்ளே ஒயர் கொடுத்துருக்கிறதுனால ஹேண்டில் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அழுத்துறேன், நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக இருக்குது. பேஸ்கெட்டுமே பயங்கர ஸ்ட்ராங்கான basket தான் இது. இந்த basket எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேண்டில் வந்து ரொம்ப ஈஸியான ஹேண்டில் தான். இந்த பேஸ்கெட்னு கிடையாது, நீங்கள் வந்து ஒன் ரோல் பேஸ்கெட்டாக இருக்கட்டும் இல்லை ரெண்டு ரோல் பேஸ்கெட்டாக இருக்கட்டும், எதுக்குமே இந்த ஹேண்டில் வந்து நீங்கள் போடலாம். உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் மட்டும் வந்துட்டு ஒன் ரோலுங்கிறதுனா வந்து கம்மியாக கொடுங்க, ஒரு நாலு இல்லை அஞ்சு கொடுங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு பெரிய பேஸ்கெட்டாக போடுறீங்கன்னா ஆறு ஏழு இது போல் உள்ளுக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா இதே சேம் பேட்டர்னில் வந்துட்டு நீங்கள் ஹேண்டில் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த basket கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த ஹேண்டிலும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.